ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் பொங்கல் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப அழகான உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி ரொம்ப கம்மியான விலையில தாங்க பட்டு சாரியெல்லாம் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி போட்டிருக்கேன், நிறைய பேர் போனால் இல்லை இருக்குது சொல்கிறீங்க. அதனால் இடைக்கிடைக்கு நான் போகிறப்பெல்லாம் ஷூட் பண்ணிட்டு போடுறேன். இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்போ பார்க்குறது அபர்ணா பட்டு 350லேருந்து 550 முடிய இருக்கும். அதில் இப்போ தீப்டி கலரும் கிரே கலர் கலந்த காம்பினேஷனில் பார்க்குறோம் நம்ம. 347 ரூபாங்க, 347 தான். அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். இது வந்து இப்போ ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா லைனு. இந்த மாதிரி நீங்கள் கட்டினீங்கன்னாக்கு நல்லா ஹைட்டாக காட்டும். ஷார்ட்டாக இருக்கவங்களாம் இந்த மாதிரி எப்பயும் சொல்லியிருக்கேன், ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி டிசைன் உள்ள சாரி வாங்கி நீங்கள் கட்டுங்க சொல்லியிருக்கேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பார்டர் சின்னதாக இருக்க மாதிரி வாங்கி கட்டினீங்கன்னா நல்லா ஹைட்டாக காட்டும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு அதே டிசைனில் பார்த்தீங்கன்னா கலர் மட்டும் வேறு. இது 347 ரூபா தான். அந்த வித் ப்ளவுஸோடு இருக்கும் இந்த பட்டு சாரியெல்லாம். ஆனால் அந்த கலர் கொஞ்சம் இருட்டாக கட்டுறதுல இதே நல்லா இருக்குன்னு கிரே வித் தீப்டி கலர் நல்லா இருக்கு சொன்னேன். ரெண்டையும் வச்சு பார்த்தாங்க. ஏய் இதுதான்ப்பா சொல்லிட்டு இருந்துச்சு, இது நல்லா இருக்குன்ட்டு இருந்துச்சு. இந்த கலர் நல்லா இருக்கு கட்டின லைட்டுக்குன்னா லைட்டுக்கெல்லாம் டார்க் கலர் வந்திருக்காங்களே, அதனால் அது ரெண்டுமே டார்க்கானால அவ்வளோ எடுப்பாக தெரியல. கலர்ஸ் பாருங்கள், குட்டி செக்குடு பெரிய செக்குடு இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டில் அப்புறம் ப்ளூவும் அந்த வாடாமல்லி கலர் கொடுத்துருப்பாங்க. இது டார்க்காக இருக்கும். எப்படி வச்சாலும் இந்த கலர் தான் நல்லா இருந்துச்சு. நான் டைரெக்டாக பார்க்குறப்ப இதே அப்போ நல்லா பிரைட்டாக காட்டுது, அது வந்து இருட்டாக காட்டுது சொன்னேன். அப்போ சரின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். நம்ம எல்லாம் வச்சு காட்டுறது ஒரு விளம்பரம் தான், உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஓ இந்த மாதிரி கட்டினா நல்லா இருக்குமா எப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காண்டி நம்ம எப்பயுமே வச்சு காட்டுறது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம AK அகமதில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம எப்பயும் சொன்னதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்போ உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்னால தான் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. நம்ம சொல்லிருக்கோம், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ திரும்பி ஒரு ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லுங்கன்ட்டு. ஆல்ரெடி நம்ம நிறைய சொல்லிட்டோம். நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன் நான். அது மெட்டீரியல் எப்பவுமே சாஃப்டாக இருக்குன்னு ஆல்ரெடி சொல்கிறீங்க. ஒரு இருக்கிறதுலே ஒரு பெரிய ஷாப்பு, நியூ ஷாப்பு இப்போ ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு தெரியும். இப்போனா இப்போ இல்லை, ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அங்கே நான் எடுத்தேன் சென்ட்ரல் கலரில் ஒரு சாரி, பாம்பாம் சாரி. ஐயோ எவ்வளோ ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்குங்க சாரி. ஷாப்பு தான் அங்கே பார்க்குது பெரிய நேமு, அவ்வளோ சொர சொரன்னு இருக்கு மெட்டீரியலேவும். அதனால் நாங்கள் ஒரே ஒரு டைம் தான் போய் எடுத்தேன், அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை. இங்கே வந்து எப்பவுமே சாஃப்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பாருங்கள், 347 ரூபா, 521 ரூபா போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கு எல்லோ கலர் வந்து 353. இப்போ பார்க்குறது எல்லோ கலரில் இது வந்து 353. இது கோபுரம் மாடல் மாதிரி வந்திருக்கும். இது க்ரீனும் இருக்குது அதுலேயும். இந்த ரெண்டு மாடல் மட்டும் 353. இந்த க்ரீனும் எல்லோ மட்டும் 353. இதுக்கு முதல்ல பார்த்தாலும் 347 தான். இது வந்து ராமர் பச்சன்றம்ல அந்த கலர்.
ஏன்னா மெட்டீரியல் சாஃப்டாக இருக்குது. ஆல்ரெடி நான் தீபாவளிக்கு ஒரு ரெட்டு கலரில் எடுத்திருந்தேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. என் பொண்ணு அதே ரெட்டு ரெட்டு வர வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, அந்த இது கலர் கிடைக்கல. சரி விட்டாச்சு. இந்த தடவை அந்த ரெட்டு கலர் இல்லாமல் போயிடுச்சு, வேறு கலர் தான் வந்துருந்துச்சு. அதே ரெட்டு வரலை. நெக்ஸ்ட்டு அன்றைக்கி போனப்போ என் பொண்ணு ஒரு ஃபேண்டா கலர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பெண்கள்னாலே ரொம்ப அழகுண்டுவோம். இதில் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்குங்க. பிங்க் பார்த்தீங்களா, இதுவும் 347 தான். சூப்பராக இருந்துச்சு. அந்த பார்டர் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஆனால் நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி நம்ம சம்மர்னாலும் வின்டர்னாலும் எப்பயுமே பாருங்கள், இந்த பட்டு சாரி ஒன்று வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஆடியில் ஆஃபர், இங்கே எப்பயுமே ஆஃபர் தான். இதெல்லாம் 347 ரூபா தான். இந்த தீப்டி கலர் பார்த்தீங்க, செக்குடு பாருங்கள், அதுவும் 347. பெரிய செக்குடு. இதெல்லாம் வச்சு காட்டினா வச்சு காட்டாது. என் பெரிய பொண்ணு சொல்லுவோம், மாமி இதெல்லாம் எனக்கு பிடிச்சிதான் நான் வச்சு காட்டு, இதெல்லாம் வைக்க மாட்டேன் போ மம்மி. சரி குடுறா, நானே அதை வச்சு பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து வச்சு காட்டின வீடியோ இதில் வந்திருக்கும். நான் என்ன மக்களுக்காண்டி சும்மா சின்னதாக போட்டு காமிச்சேன். நிறைய பேர் இல்லைன்றாங்களே, அதுக்காண்டி இந்த திரும்பி நான் வந்துட்டு பாருங்கள், ஆல்ரெடி போட்டிருப்பேன் இந்த இது. நான் வந்துட்டு கூட நான் வச்சு பார்க்கறேன்னு சொல்லி இதெல்லாம் 344, 347, 347 தான். செக்குடு நல்லா தானேங்க இருக்குது பார்த்தா. இப்போ நான் எடிட்டிங் பண்ணுறப்ப நானே பார்க்குறேன், நல்லா பிரைட்டாக நல்லா இருக்கேன். இந்த பொண்ணு அது நல்லா இல்லை வைங்க, அது நல்லா இருக்குது வைங்க வைங்கன்றோம். இதெல்லாம் பட்டிக்காட்டுக்கு நல்லா எல்லாமே இதெல்லாம் ரொம்ப டார்க்காக தெரியுன்ற இந்த கலரத்தை வச்சு பார்க்க சொல்கிறது. இது நல்லா இருந்துச்சுல்ல, கலர் லைட் கலர்னால கலராக காட்டினால இதை வைங்கன்ட்டு இருந்தாங்க. நான் எப்பயும் சொல்கிறனால கலராக தெரியணும்னா பிங்க்கு, ஆரஞ்சு, இந்த பீச் கலர்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி கலரு, இந்த க்ரீம் கலர், இந்த மாதிரிலாம் கட்டினா நல்லா கலராக காட்டு சொல்லுவேன். இது லைட்டாக இருக்க கிரேல தீப்டி கந்ததுனால ஆள் கொஞ்சம் கலராக தேங்கிட்டு. இன்னொன்று நம்ம ஹைட்டாக தெரியணுமா குட்டி பார்ட்ரு, இல்லாட்டி பார்டரே இல்லாமல் கூட இருங்க, குட்டி பார்ட்ரு பேருக்கு இருக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி எடுத்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக காட்டும் பார்க்கறதுக்கு. அது தீப்டி கலரில் இருந்துச்சா, என் பொண்ணு இதெல்லாம் வச்சு காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நானே களத்தில் இறங்கி சரி நம்மளே வச்சு காட்டுவோம் வச்சு காட்டுட்டேன். இங்கே நம்ம மெட்டீரியல் வந்து சாஃப்டாக இருக்கும். ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக இருக்கும். ஒரு குட்டி பாப்பா அங்கேயே ஓடிட்டே இருந்தாங்களே, ஆர்டாது ஆர்டாதுன்னா அவங்க இந்த சூட் பண்ண அந்த ஓடுது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கேட்குது, எனக்கு போட்டோ எடுத்தீங்களா அதை காட்டுங்க காட்டுங்கன்ட்டு இருந்தாங்க. அதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு அந்த குட்டி பாப்பா. இந்த போட்டுக்கோங்க 350லேருந்து. நம்ம எப்பயும் சொல்கிறதான், போட்டுருக்காருன்னு விலை கம்மியும் இருக்கும் குறைவாக இருக்கும், நம்ம எடுத்து பார்க்கணும். சரி, ரொம்ப அழகான கலர்ஸ்லாம் வந்திருக்குங்க. நீங்கள் பொங்கலுக்கு முதல்ல ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தீங்க. இது பெப்சி ப்ளூவில் இருந்துச்சு அந்த பட்டு. இது எல்லாமே பட்டு தான், குறைந்த விலை பட்டு. என்னங்க பட்டு சேலையில் எங்கே வாங்குறதுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்குது, உங்களுக்கு வியர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ குண்டாக காட்டாமல் மடிப்பும் ஈஸியாக வரும். அந்த மாதிரி ஒரு ஸ்லிம்மான ஒரு பட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அபர்ணா பட்டு. பொங்கலுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இது ஆல்ரெடி நிறைய கலர் இருக்குது. நான் அந்த ஜோதியா பிங்க் கலர் ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. என் பொண்ணுங்களுக்கெல்லாம் க்ரீன் எடுத்திருந்தேன், என் சின்ன பொண்ணுக்கு. இந்த குட்டி செக்குடு இதுவும் 347 தான்.
இப்போ பெரியவங்க, வயசானவங்க, எல்லாம் கம்மியானவங்க எல்லாம் ஒரே மாதிரி டிசைன் வந்துச்சுங்க. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க தகுந்த மாதிரி டிசைன் வரும். இப்போ எல்லாத்துக்குமே இருந்துச்சு. அந்த குட்டி பாப்பா பாய் சொல்லிட்டு பரப்பிட்டுருச்சு. அந்த எல்லோ கலர் இருந்துச்சுல, இதெல்லாம் கோயில் கட்டி போனால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த இதில் இருக்க டிசைன் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பொங்கலுக்கு ஏற்ற கலெக்ஷனுங்க. செக்குடு மாடல் போகாமல் நீங்கள் பொங்கல் திருவிழாவுக்கு கட்டக்கூடிய டிசைன் தான் இப்போ நீங்கள் பார்க்குற பட்டு. ஃபஸ்ட்டு அதான் பேசிக்கவும் சரியா. இந்த மாதிரி செக்குடு மாடல் நீங்கள் பொங்கல் கட்டினீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் இருக்கும். நீங்கள் உங்கள் ரிலேஷன் நீங்கள் பொங்கல் கொண்டாடுறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கி கட்டிக்கிங்க. ஒரே மாதிரி கலர்ஸ் வாங்கி கட்டிக்கிங்க. கிராமத்தில் மேக்ஸிமம் கொண்டாடுவாங்க. நான் ஒரு க்ரீன் வச்சு பார்த்தேன்னா எனக்கு அந்த பெரிய செக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நல்ல கலர், டார்க் கலர் நல்லா இருந்துச்சு. இது வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வந்து போட்டிருந்தாங்க. 609 ருபீஸ் இருந்துச்சு. இந்த ஆலிவ் க்ரீன் மாதிரி இருக்குல்ல, இந்த க்ரீன் தான் ராமர் பச்சை, பீகாக் க்ரீன் சொல்லுவாங்க. தான் இது ஃபுல்லாக சீக்வன்ஸாக ஸ்ட்ரைட்டாக வரும். அதில் ஃபுல்லாக இதுலேயே ஒரு 10 சாரி இருக்கும் ஒரே கலரில். இந்த மாதிரி செட்டு சாரி வாங்குறாங்க ஒரே மாதிரி, அந்த மாதிரியெல்லாம் வாங்கலாம். அது ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. கலெக்ஷன் எல்லாமே இங்கே தான் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். பொங்கல் கொண்டாடுறதுக்கு ஏற்ற கலர்னு சொன்னால் இந்த மாதிரி செக்குடு மாடல் தான் பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? இதில் ஆல்ரெடி நான் ரெட்டு கலர் எடுத்துகிட்டேன். நீ நெக்ஸ்ட் போகிறப்ப வேறு கலர் சூஸ் பண்ணி வாங்கலான்ட்டு இருக்கேன். எனக்கு அந்த இது எல்லாம் இது பாருங்கள், இந்த செந்தூர கலரில் இருக்கும் இந்த பிங்க் நல்லா அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன் கேமராவில் ரொம்ப வருங்க. ரீல்ஸ் போடுறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ ஷூட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லா அழகாக இருக்கும். அவ்வளோ அழகான டார்க் கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது கலர்ஸ் பார்த்தீங்களா? என்ன காய்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.